2 கையளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பருப்பை கழுவி எடுத்துட்டு பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு மஞ்சள் தூள் போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். மசாலாவுக்கு வறுக்க போகிறோம். 3 வத்தல், 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு நல்லா வறுத்து விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா, 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கணும். தேங்காய் பூ கொஞ்சம் நிறம் மாறி வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை நம்ம அப்படியே ஆற வச்சுட்டு திரும்ப மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா பேஸ்ட்டாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ பருப்பும் வெந்துருச்சு. எந்த பாத்திரத்தில் வைக்க போகிறோமோ அதில் புளி கரைசல் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருந்த பூசணிக்காவையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு, சாம்பார் பொடி 1 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணியும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அடுப்பில் மூடி போட்டு வேக விட்டுறலாம். ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா பூசணிக்காய் வெந்து வந்துடும். நம்ம மசாலாவையும் நல்லா தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு பூசணிக்காய் நல்லா வெந்த பிறகு நம்ம அவிச்சு வச்சுருந்த பருப்பை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொதித்து வரட்டும். அடுப்பை சிம்லே வச்சுக்கிட்டா போதும். நல்லா கொதித்து வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய், கசகசா, உளுந்து, வத்தல் போட்ட பேஸ்ட்டையும் நம்ம இதோட ஆட் பண்ணிக்கிட வேண்டியதான். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விட்டு சூப்பரான ஒரு புளிப்பு, ஒரு திக்கான கிரேவி எல்லாம் சேர்ந்து நமக்கு கிடச்சிரும். இது நல்லா கொதித்து வந்த பிறகு தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். தாளிப்புக்கு வேறு எதுவுமே இல்லை, சிம்பிளாக கருவேப்பிலை, ஒரு 4 பூண்டை தோல் உரிச்சிட்டு லைட்டாக தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன், கடுகு, இது மட்டும்தான் போட்டு நம்ம தாளிக்க போகிறோம். வத்தல் இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, எண்ணெய் சூடேறினதும் கடுகு, கருவேப்பிலை, தட்டி வச்ச பூண்டு புல், வத்தல் எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து தாளிப்பு ரெடியாகினதும் கொதிச்சிட்ருக்கிற இந்த பூசணிக்காய் குழம்போட ஆட் பண்ணிட வேண்டியதான். நல்லா மணக்க மணக்க சூப்பரான ஒரு poosanikkai puli kulambu நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக செஞ்சிடலாம். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.